கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கப் போகும் தலைப்பு என்னவென்றால், சில சமயங்களில் சிலவற்றை சிலரோடு பேசக்கூடாது என்பதுதான். பேசாமல் இருப்பது நல்லதாக இருக்கும். அப்படி என்னென்ன பேசக்கூடாது என்றால், முதலாவது பசித்தவர்களிடம் விருந்து உண்டதை பற்றி பேசக்கூடாது. அது அவர்களுக்கு வருத்தத்தை தெரிவிக்கும். மிகவும் ஏழையான ஒருவரிடம் நம்முடைய செல்வத்தின் பெருமையை பற்றி பேசக்கூடாது. மூன்றாவது, துக்கமாய் இருப்பவர்களிடம் நம்முடைய மகிழ்ச்சி திளைத்தலை பற்றி பேசக்கூடாது. நான்காவது, அனாதைகளிடம் நம்முடைய உறவுகளின் பெருமைகளை பேசக்கூடாது. எனவே இந்த 4 காரியங்களை நாம் பேசாமல் இருப்பது நல்லது. அதாவது, பசித்தவர்களிடம் விருந்துண்டதை பேசக்கூடாது, ஏழைகளிடம் செல்வத்தின் பெருமையை பேசக்கூடாது, துக்கமாய் இருப்பவர்களிடம் நம்முடைய மகிழ்ச்சியின் திளைப்பை பேசக்கூடாது, அனாதைகளிடம் உறவுகளின் பெருமையை பேசக்கூடாது. இவைகளை பேசாமல் இருக்கும்போது அவர்களை நாம் துக்கப்படுத்தாமல் இருக்க முடியும். வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ரோமையர் 12ஆம் அதிகாரம் 15 மற்றும் 16 வசனங்கள். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நீங்கள் ஒருமனத்தவராய் இருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். நீங்கள் உங்களையே அறிவாளிகள் என கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம். எனவே இந்த வார்த்தைகளுக்கு இசைவாக நாம் மிகவும் ஜாக்கிரதையாக நாம் பேசுவது அவசியமாக இருக்கிறது. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.